சண்டமுண்ட விநாசினி பண்டித ஸ்மனோன்மணி வராஹி நமஸ்துதே. அஷ்டலட்சுமி சுரூபிணி அசதாரித்ய நாசினி இஷ்டகாமராயினி வராஹி நமஸ்துதே. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி ஒன்று திங்கட்கிழமையுடன் தொடங்குகிறது. அதுவும் பஞ்சமி திதியில் தொடங்குகிறது. பஞ்சமி திதி என்றாலே வராஹி தெய்வத்தை நீங்கள் வழிபட வேண்டிய மிக முக்கியமான தெய்வீகமான ஒரு நன்னாள். வராஹி தெய்வத்துடன் தொடங்கும் இந்த ஆண்டு உங்களுக்கு நிச்சயமாக மங்களங்கள் பொங்கும், அஷ்டலட்சுமியின் ஆசிகளும் கிடைக்கும், செல்வ செழிப்புகள் அபரீதமாக பெருகும். வரும் திங்கட்கிழமை காலை ஆறு மணியிலிருந்து ஏழு ஏழு மணிக்குள்ள உங்க வீட்டில் நீங்க ஒரு எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி எலுமிச்சம்பழம் தீபம் போடுங்க. பக்கத்துல நீங்க மஞ்சள்ல வராகியை பிடிச்சு வைங்க. ஒரு பிள்ளையார் மாதிரி பிடிச்சு வச்சாலும் வராகி தாயின்னு நினைச்சுக்கிட்டு பிடிச்சு வைங்க. இல்லைன்னா ஒரு சின்ன கண்ணாடி வச்சு அதுல ஸ்ரீம் வராகி அப்படின்னு எழுதி அதற்கு முன்னாடி மரவள்ளி கிழங்கோ சர்க்கரை கிழங்கோ மொச்சை கொட்டையோ பிரசாதமாக வச்சுட்டு அதற்கு முன்னாடி உட்கார்ந்து ஓம் வம் வராகியை நம ஒரு தீபத்தை ஏற்றி ஓம் வம் வராகியை நம என்கின்ற மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லுங்க. அதற்கு அப்புறம் மிக முக்கியமாக வராகி அம்மனுக்குரிய ஒரு மூல மந்திரத்தை, சொர்ண வராகியோட மூல மந்திரத்தை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் இருக்கக்கூடிய டெலகிராம் லிங்க்ல அனுப்பி விடுறேன். அந்த மூல மந்திரத்தை மனமாற ஒரு இருபத்தி ஏழு முறை ஜபம் செஞ்சுட்டு வராகி தெய்வத்தை துதிப்பாடி வாழ்த்தி போற்றக்கூடிய மந்திரமான சண்டமுண்ட விநாசினி பண்டித மனோன்மணி வராகி நமஸ்துதே, அஷ்டலட்சுமி சுரூபிணி அசதாரித்தியநாசினி இஸ்தகாமராயினி வராகி நமஸ்துதே என்கின்ற மந்திரத்தை இரவ துதிய இருபத்தி ஏழு முறையும் சர்வ மங்கள மாங்கல்ய திரம்பகி கௌரி நாராயணி நமஸ்துதே என்கின்ற மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எல்லா விதங்களிலும் எங்கள் இல்லத்தில் செல்வங்கள் பெருகட்டும், நன்மைகள் பெருகட்டும், நல்லது நடக்க வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டி இந்த வழிபாட்டை செய்யுங்கள். முடிஞ்சால் இந்த நாள்ல உப்பு வாங்கி வழிபாடுகள் செய்யணும். அதனால உப்பு வாங்கி ஒரு அந்த டைம்ல வாங்கிட்டு வந்து ஒரு தட்டுல பரப்பி உப்பு விளக்கு ஏற்றி மஞ்சள் நிற லட்டு பிரசாதத்தையும் கூடையே சேர்த்து வச்சு வழிபாடுகள் செஞ்சுட்டு புத்தாண்டை தொடங்குங்கள். புத்தாண்டுல முதல்ல வாங்க வேண்டிய பொருளும் உப்பு, முதல்ல வழிபட வேண்டிய தெய்வம் வராகி. மஞ்சளை கரைச்சதுக்கு அப்புறம் தெளிச்சு விடுங்க. ஓம் வம் வராகியை நம என்கின்ற மந்திரத்தை அந்த நாள் முழுவதும் ஜபம் செய்யுங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எல்லா விதங்களிலும் உங்களுக்கு செல்வ செழிப்பு அபரிதமாக பெருகட்டும். இதை பதிவு செய்யறேன். பயன்படுத்துங்க, நல்லது நடக்குங்க. தைரியமா இந்த வழிபாடுகள் எல்லாம் செய்யுங்க. இது எல்லா விதத்திலும் நல்லதான் தருது. நான் சொல்லக்கூடிய எல்லா வழிபாடுகளுமே எல்லாத்துக்கும் நல்லதை தருது, உங்களுக்கும் தரும்.
நான் நம்பும் தெய்வங்கள் என்னை வழிநடத்துகிறது, உங்களையும் வழிநடத்தும். வராகியை இந்த ஆண்டு பிடித்துக் கொள்ளுங்கள். வளமும் வரமும் பெருகட்டும் உங்கள் வாழ்க்கையில். வராகி தெய்வத்துடைய விராலி மஞ்சள் மாலை நம்மளோட அக்ஷயம் டிவைன் சென்டரில் கிடைக்கும். தேவைப்படுறவங்க வராகி மாலை வாங்கி பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வராகி அம்மாவோட கருங்காலி சிலை நம்மளோட இடத்துல கிடைக்கும். பூஜை பண்ணி அனுப்பி விடுறோம். தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்க. மீண்டும் ஒரு அற்புத பதிவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நல்லதை சிந்திங்க, நல்லது நடக்கட்டும். வாழ்க. ஜெய் வராகி.